sani peyarchi 2025 March 29. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் 12 ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் எடுத்துக்கும். இந்த 30 வருடத்தில் அஷ்டம சனியாக 2.5 வருட காலங்கள், ஏழரை சனியாக 7.5 வருட காலங்கள், இந்த 10 வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து 30 வருடத்துக்குள்ளே வரும், 30 வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று 30 32 வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் 60 வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது 90 வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். 90 வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் 100 அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றிலே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 30 வருடத்தில் 10 வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த 3 இடங்கள்ல பார்க்குறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த 3 இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த 2025 இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த 7.5 வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். 19 வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. கடகராசி, புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களோட எதிர்பார்ப்பு எப்போ அஷ்டம சனி விடுதலாகும், அதுக்குண்டான காலகட்டங்கள் வந்தாச்சு. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி, அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் வந்து 2025 வக்கரகதியில திரும்ப வருவார். திரும்ப வந்து வக்கர நிவர்த்தியாகி மீனராசிக்கு போவார். அப்பதான் உங்களுக்கு வந்து முழுமையான விடுதலை அப்படின்னு எடுத்துக்க முடியும். இப்போ ஓரளவுக்கு விடுதலை, கிட்டத்தட்ட மழை விட்டாச்சு, அந்த தூறல் இருக்கு இல்லையா, அந்த சாரல் இருக்கு இல்லையா, அந்த மழை பெஞ்ச எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அது இன்னும் போவாது. அது வாக்கிய பஞ்சாங்கப்படி தான், அதாவது 2026 வரக்கூடிய வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் முழுமையான சனி பகவான் விடுதலை அப்படின்னு எடுத்துக்கலாம். திரும்ப திரும்ப உங்களுக்கு சனி பெயர்ச்சியா, திரும்ப வந்து அஷ்டம சனியா அப்படின்னு பயப்பட தேவையில்ல. இதற்கு முன்னாடி இருந்த ப்ராப்ளம் இருக்காது. உங்கள் தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, திருமணம் சார்ந்து, மன நெருக்கடிகள், அதிகபட்சமான பண நெருக்கடிகள், இப்போது அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டீங்க இல்லையா, சொல்ல முடியாத கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியாது. அது மாதிரியான கஷ்டங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை. இப்போ வந்து ஒரு புயல் வந்துச்சு, இந்த புயலில் ரொம்ப பாதிச்சிட்டிங்க, அந்த புயல் வந்து கரையை கடந்து போயாச்சு. இருந்தாலும் அதனுடைய எஃபெக்ட் இருக்கு இல்லையா, அது சீர் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த டைமு தான் இப்போ அந்த காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது.
இது சிறப்பான யோகத்தை கொடுக்கும், முடிவான யோகத்தை கொடுக்கும். அதிகபட்சமாக இதுக்கப்புறம் இந்த தொந்தரவுகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்துடும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. இதுதான் வாழ்க்கை, இதுக்கப்புறம் உங்களுக்கு லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களில் ஆயில நட்சத்திரக்காரர்கள் மட்டும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த ஆயில நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கரதசை அப்படிங்கிறது இளம் வயது காலகட்டத்தில் மாட்டிக்கும். அந்த மாதிரியான சுக்கரதசையில் இருக்கிறவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து சுக்கரதசையில் இருக்கிறவங்க தான். ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சுக்கரதசை அப்படிங்கிறது நன்மை செய்யாது. அது எங்கே இருந்தாலும் நன்மை செய்யாது. ஆனால் நன்மை செய்யக்கூடிய ஒரே இடம் அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு 3, 6, 10, 11 அது மாதிரியான இடத்துல இருந்துச்சுன்னா சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அப்போ கூட 3ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே நீசமாயிடுவார், அதுக்குண்டான காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். அங்கேயே நீசபங்கத்தை கொடுத்தா கூட அது வலு கொடுத்த மாதிரி. அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடாது. 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடத்துல இருந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அது உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பொறுத்து. இப்போ சனி பகவானுடைய பயிற்சி இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த படிப்பு சம்பந்தமாக நிறைய பேர் இருக்குங்க இல்லையா, அந்த படிப்பில் நிறைய தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகள் இருக்காது. இப்போ கிளியர் ஆகும், ரூட்டு கிளியர் ஆகும். இதன் பிறகுதான் உங்களுக்கு நல்ல ஒரு வழி தெரிய ஆரம்பிக்கும், பாதை வந்து தெரிய ஆரம்பிக்கும். இதன் பிறகு தெளிவான ஒரு முடிவு எடுப்பீங்க. படிப்பு சார்ந்து நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு நல்ல நட்புகள் கிடைக்கும். இதற்கு முன்னாடி இந்த நண்பர்கள் வட்டாரம்ல இருக்கு இல்லையா, இது எந்த வயது காலகட்டத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அஷ்டம சனியில் ஒரு நண்பர்கள் வட்டாரம் நம்மளை விட்டு பிரிஞ்சுதுனாக்கா திரும்ப அந்த நண்பர்கள் வட்டாரம் நம்மக்கிட்ட வராது. ஏன்னா சனி பகவானுக்கு மிகப்பெரிய பலம் அதிகம். எப்பவுமே அவர் ஒரு விஷயத்தை உடச்சி விட்டாருன்னா அது உடைச்சா உடைச்சது தான், திரும்ப ஒட்டாது. உங்கள் கையில் இருக்கிற எந்த பொருள் உடஞ்சாலும் அது வந்து ஒட்ட வச்சிங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கு பலம் கம்மி தான். அது மாதிரி தான் நட்பு வட்டாரம், காதல் சம்மந்தப்பட்டது, தவறான தொடர்புகள் எதுவுமே இந்த அஷ்டம சனியில் உடைக்கப்பட்டிருந்தால் திரும்பவும் ஒட்டாது. அதை வந்து நீங்கள் தூக்கி தூரம் வச்சிட வேண்டியது தான், வேற பொருளை வாங்கிக்க வேண்டியது தான். அது மாதிரி எடுத்துக்கணும். அதனால் நட்பு வட்டாரம், புதுமையான நட்பு வட்டாரம் வரும். இதுக்கப்புறம் வர மார்ச் மாதத்துக்கு பிறகு புது நண்பர்கள் வருவாங்க, புது நட்பு உங்களுக்கு கூட ஆரம்பிக்கும். இது படிக்கிறவங்களுக்கு, வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வயதான காலகட்டங்களில் இருக்கிறவங்க கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பொதுவாக அவங்கவுங்க வயசில் என்னென்ன நடக்குமோ, அவங்கவுங்க வயசில் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அது சார்ந்து. சொந்த பந்தங்களில் ஒரு சண்டை வந்திருக்கும், இப்போ தான் அவங்கள பற்றி புரிஞ்சிருப்பீங்க. சொந்த பந்தங்களில் இவங்க தான் உண்மையான சொந்தம். ஏன்னா கடந்த 2.5 வருஷத்தில் நான் சொல்கிறது இதுதான் உண்மையான சொந்தம் அப்படின்னு புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா எந்த சொந்தமும் இருந்திருக்காது, உங்களை சுற்றி எதுவுமே இருந்திருக்காது, நீங்கள் மட்டும்தான் உண்மை, மீதி எல்லாமே பொய். ஒரு சொந்த பந்தம், நட்பு வட்டாரம், எதிரிகள் வட்டாரம். எதிரிகள் கூட நம்மளை விட்டு விலகியிருப்பாங்க, அவங்க கூட நம்ம பக்கம் வந்திருக்க மாட்டாங்க. அனாதையாக இருந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாமே மாறும். இப்போ வந்து புதுசாக மாறும்.
நல்ல ஒரு நட்பு வட்டாரம் வரும், சொந்த பந்தங்கள் இப்போ சேர்ந்து வரும், பழைய சொந்தங்களே தேடி வரும், அந்த உறவு முறைகளே தேடி வரும். இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப உஷாராக இருப்பீங்க. அது மாதிரியான மன தெளிவுகளை கொடுத்துருக்கும் இந்த அஷ்டம சனியானது. இப்போ அஷ்டம சனி விடுதலை. ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பாதகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம். அஷ்டமாதிபதி சொல்லவே தேவையில்லை, அவர் தான் கஷ்டத்தை அதிகமாக கொடுக்குறவர். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்குறவரும் அவர் தான். ஆனால் 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறைகிறாரு இந்த சனி பகவான். இப்போ வந்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி அது 8ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல மறைகிறார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள், கொடுத்த பலன்கள் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய, அதாவது 8ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு மீனராசிக்கு, கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகும்போது அஷ்டம சனி படுத்திய பாடு இருக்கு இல்லையா, அந்த கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் தான் கிளியர் ஆகும் உங்களுக்கு. இது எதெல்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னாக்கா, 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறையிறதுனால உடல்நிலை தொந்தரவுகள் கிளியர் ஆகும். அதாவது இது வரைக்கும் மருத்துவம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடி பார்த்துருப்பீங்க. திருமணம் அப்படிங்கிறது தள்ளி போயிருக்கும், அப்படி இல்லை திருமணம் நடந்து பிரச்சனையாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் பிரிவுகளை சந்திச்சிருப்பாங்க, அதாவது வேற ஒரு தொடர்புகளை கொடுத்து பிரிய வச்சிருக்கோம். அது மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இப்போ 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறையிறதுனால, அந்த இடத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துக்கு 3ஆம் இடத்துல மறையிறதுனால கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு, நட்பு வட்டாரம் உடைக்கப்பட்டிருந்தால் இப்பெல்லாம் சேர்ந்து வரும், புது நட்பு புது சொந்தங்கள் அதெல்லாம் வரும். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் பணம் போட்டு இழந்திருந்தால் இப்போ வந்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் போகலாம், அது உங்கள் தசாபுத்தியை பொறுத்து. வட்டிக்கு பணம் கொடுத்துருந்தா அந்த பணம் வராமல் இருந்திருக்கும், அந்த பணம் இப்போ வரும். குடுக்கல் வாங்கல், அதாவது இது வரைக்கும் பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வந்திருக்காது, இப்போ வரும். அதாவது 7ஆம் இடத்து சம்மந்தப்பட்டது மட்டும் நடக்குமே தவிர 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டது நடக்காது. 8ஆம் இடத்துல சனி பகவான் இருந்து கஷ்டங்களை கொடுத்தது, அந்த கஷ்டங்கள் விடுதலை அவ்வளோ ஈஸியாக ஆகாது, கொஞ்ச நாள் எடுத்துக்கும், கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் எடுத்துக்கும். அதன் பிறகுதான் உங்களுக்கு வந்து இந்த அஷ்டம சனியில ஏற்பட்ட பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலாகும். அப்படியே இருக்குமான்னு கேட்கக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்காது. இதுக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள் இருக்காது. அதிகப்படியாக ஒரு கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. அந்த கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கோர்ட்டு கேஸு வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது முடிவுக்கு வந்தாச்சு, அது வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இப்போ எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகள் சாதகமாக முடியும். 7ஆம் இடத்துக்கு உண்டானது மட்டும்தான் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குமே தவிர 8ஆம் இடத்தோட பலன்கள் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அது இல்லாத உடனே ஒரு கடன் பிரச்சனை தீருமானா கடன் பிரச்சனை தீராது. கொடுத்த பணம் வருமே தவிர நீங்கள் வாங்கின பணத்தை கொடுக்கறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குண்டான வருமானத்தை கொஞ்சம் கொடுக்கும். இப்போ அந்த வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பு கொடுக்கும்.
அந்த வேலை வாய்ப்பில் கொஞ்சம் மாற்றம், பிஸ்னஸில் கொஞ்சம் மாற்றம், அதாவது தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா தொழிலில் கொஞ்சம் மாற்றம் அப்படி போயிடும். அந்த தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும், ஸ்பீடாக மாறாது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். பரவாயில்ல, இப்போ வாங்கின கடனை கட்டிடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். இதன் பிறகு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துடலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை வரும். இதுதான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கக்கூடிய பலன். இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு கொடுத்தா சந்தோஷம்தான், நீங்கள் நல்லா இருந்தால் சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்லலை. அது தசாபுத்தியை பொறுத்து. இப்போ யோகா தசைகள் நடந்துட்டு இருந்ததுனாக்கா உடனடியாக யோக பலன்களை கொடுத்துரும். அவயோக தசையாக இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுக்கும். அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். கடன் பிரச்சனை, நோய், வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி. திருமணம், இந்த திருமணத்தில் கூட இப்போ திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, உடனடியாக இப்போ அஷ்டம சனியில் திருமணம் பண்ண வேணான்னு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. திருமணம் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு தள்ளி போயிருக்கும். இப்போ திருமண வாய்ப்புகள் கூடி வரும். திருமணத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை, நண்பர்களுக்குள்ள ஒற்றுமை, சொந்த பந்தங்கள் தேடி வர்றது, இது எல்லாமே கொடுக்கும். புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்கள், புதுசாக வேலை தேடிட்டு இருக்கேன், இந்த வேலை கிடைக்கல, அஷ்டம சனியில் வேலை போனது தான் அப்படின்னாக்கா இப்போ உடனடியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில், இப்போ தொழிலுக்காக எதனா மாற்றணும்னு நினச்சிங்கனாக்கா உடனடியாக மாற்றாதீங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். அது எப்படி மாற்ற வைக்கும். இப்போ ஒரு தொழில் மாற்றுவீங்க, ஒரு இடத்த மாற்றுவீங்க, புது தொழிலை வந்து சேர்த்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கூடுதலாக ஒரு தொழில் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியாக வருமானத்துக்கு என்ன உண்டோ அந்த வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. இப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்தே இப்போயே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மனசில் வந்து ஒரு தன்னம்பிக்கை, தூரத்தில் ஏதோ ஒரு வெளிச்சம் தெரியுது, ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிறக்கும். பண வரவு தெரியும். அதாவது பணத்தை எடுத்துகிட்டு போனவங்க கொடுக்கல, பதில் இல்லை அப்படின்னாக்கா அவங்க பேச ஆரம்பிப்பாங்க இல்லையா, அப்போயே தெரியும் எப்படியாவது பணம் வந்துடும், நம்ம கொடுத்த பணம் வந்துடும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா. அந்த ஒரு சூழ்நிலைகள் இந்த காலகட்டங்களில் அமையும். நீங்கள் விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் நஷ்டப்பட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த நஷ்டம் இருக்காது. அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தெளிவான ஒரு பேச்சு இருக்கும். இதுக்கப்புறம் தெளிவான நடவடிக்கைகள், தெளிவான முடிவுகள் எடுப்பீங்க. அரசாங்க ஊழியர்களாக இருந்தீங்கன்னாக்கா அந்த அரசாங்கத்தில் நிறைய வந்து இப்போ கெட்ட பேரெல்லாம் வந்திருக்கு உங்களுக்கு, நிறைய அவப்பெயர், அதில் அது வேலை பளு எல்லாமே கம்மியாகும். இந்த அவப்பெயரெல்லாம் மாறும், இப்போ வந்து நல்ல பேராக மாறும். சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். இந்த நேரங்களில் வயதான காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப விசேஷங்கள் வீட்டில் வந்து பசங்களுக்காக சுப விசேஷங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கிறதுனால நிறைய தள்ளி போயிருக்கும் அவங்களுக்கு வந்து. ஆனால் இதன் பிறகு சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு சுப விசேஷம் நடக்கும். வீடு கட்டி குடி போகிறது, மனை வாங்குறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாத்தையுமே இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான ஒரு யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சியிலேருந்தே, அதாவது ஆயிலின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நிறைய கஷ்டம், எல்லாருக்குமே 2.5 வருஷம் அஷ்டம சனி அப்படின்னாக்கா ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு 3.5 வருடங்கள் அஷ்டம சனி. இது என்ன புதுசாக 3.5 வருடம்? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். 7ஆம் இடத்துல வந்து சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் காலடி எடுத்து வைக்கும் போதே ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட அது ஒரு வருஷம் முன்னாடியே, அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 2022 அந்த ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அது பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேருக்கு அது தெரியல. அந்த டைமில் தான் நிறைய மாட்டியிருப்பீங்க, எங்கேயாவது போய் லாக் ஆகிருப்பீங்க, பண விஷயமா லாக் ஆகிருப்பீங்க, யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கடன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. எல்லாமே அந்த டைமில் தான் நடந்திருக்கும் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஆயில நட்சத்திரக்காரர்கள் கேட்டு பாருங்க, நிறைய சொல்லுவாங்க. 2022 அந்த மே மாதம் இல்லை ஜனவரியிலேருந்தே அவங்களுக்கு வந்து அந்த கஷ்டகாலம் ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா? அந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இப்போ சிறப்புன்னு சொல்லிக்கலாம். டோட்டலாகவே இப்போ வந்து இந்த நேரங்கள் அப்படிங்கிறது முழுமையான விடுதலை அப்படின்னா அந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்துக்கலாம். நன்றி.